செய்திக்குறிப்பு: பிராமணியத்தை ஒழித்தவர்கள். சென்னையில் கொஞ்ச நாளைக்கு முன்பு ஸ்ரீமான்கள் டாக்டர் வரதராஜுலு நாயுடுகார், ஆர்.கே. சண்முகன் செட்டியார், திரு we. Kalyanasundara Mudaliar, ந. தண்டபாணி பிள்ளை, ஈ. வெ. ராமசாமி நாயக்கர் முதலியவர்கள் கூடி பேசியதாகவும் அதன் முடிவு என்ன என்பதை பற்றியும் முந்திய இதழில் எழுதியிருந்தது வாசகர்களுக்கு நினைவிருக்கலாம். அதாவது அரசியல் விஷயத்தைப் பற்றி அவரவர்கள் அபிப்பிராயப்படி நடந்து கொள்வது என்றும், சமூக சமத்துவ விஷயங்களில் எல்லோரும் ஒரே அபிப்பிராயமாய் இருக்கிறோம் என்றும், அது விஷயத்தில் எல்லோரும் ஒத்துழைக்க வேண்டும் என்றும் முடிவு செய்யப்பட்டது என்றும் எழுதியிருந்தோம். அதன் பலனாக அதே சமயத்தில் சமூக சமத்துவ விஷயமாய் எல்லோரும் ஒத்து பிரசாரம் ஆரம்பிக்கப்படும் முன்பு பார்ப்பனரல்லாதார் வைதிக சடங்குகள் என்று பெயர் வைத்துக் கொண்டு ஒவ்வொரு குடும்பங்களிலும் பார்ப்பனர்களைக் கொண்டு செய்யப்படும் சடங்குகளை நிறுத்துவதற்கு முதல் முதலாக பிரசாரம் செய்ய வேண்டும் என்றும், அப்படிச் செய்வதில் தங்கள் தங்கள் பெற்றோர்களையும் மற்றோர்களையும் மோட்சத்திற்கு அனுப்புவதற்கு என்றும், அவர்கள் சுகமாய் இருப்பதற்கு என்றும் பார்ப்பனர்களைக் கொண்டு திதி திவசம் என்றோ சிரார்த்தம் என்றோ சொல்லும்படியான பல வைதிகச் சடங்குகள் செய்வதில் ஒன்றும் பலனில்லை என்றும், அம்மாதிரி சடங்குகள் பார்ப்பனர்களின் பிழைப்புக்கு ஏற்படுத்திக் கொண்டது அல்லாமல் வேறல்ல என்பதை பார்ப்பனரல்லாதாருக்கு தெரிவிப்பதற்காக ஒரு பிரசாரம் ஆரம்பிப்பது என்றும், அதில் அப்பொழுதிருந்து பேசிய ஐவரும் மற்றும் அதற்கு சம்மதித்தவர்கள் பெயரையும் வெளியிட்டு வருவதென்றும் முடிவு செய்து, அதன்படியே சென்ற வார தமிழ்நாடு பத்திரிகையிலும் பிராமணியத்தை ஒழித்தவர்கள் என்ற தலைப்பின் கீழ் பல கனவான்களின் பெயர் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. இன்னமும் தெரியப்படுத்தும் கனவான்கள் பெயரும் அவ்வப்போது வெளிப்படுத்திக் கொண்டு வரப்படும். அதாவது யாரொருவர் பார்ப்பனரைக் கொண்டானாலும் மற்றபடியானாலும் தாங்கள் செய்யும் திதியோ திவசமோ சிரார்த்தமோ அல்லது வேறு பல சடங்குகளால் இறந்து போன தங்கள் பெற்றோர்களுக்கோ மற்றோர்களுக்கோ மேலுலகத்திற்கு போய்ச் சேரும் என்று நினைத்துக் கொண்டு ஒன்றும் செய்வதில்லை. அவ்விதச் சடங்குகளில் நம்பிக்கையில்லை என்று யாருக்கு ஏற்படுகிறதோ அவர்கள் தங்கள் பெயரை தெரியப்படுத்தினால் பத்திரிகையில் பிரசுரித்து வரப்பெறும். பின் வருவது மேற்கூறிய பிரகாரம் பிராமணியத்தை விரட்டியவர்களாவன. ஸ்ரீமான்கள் டாக்டர் வரதராஜுலு நாயுடு, திரு we. Kalyanasundara Mudaliar, E. Ve. Ramasamy Naicker, R. K. Shanmugan Chettiar, Sanaka Sankara Kannappar, Dandapani Pillai, Chockalingam Pillai, Subbaiah Pathar, Annamalai Chettiar, Muthu Kumarasamy Pavalar, S. Ramanathan, ச. ராமசாமி நாயக்கர், முத்துசாமி கவுண்டர், மணவை திருமலைசாமி. குடிஅரசு செய்திக்குறிப்பு, ஆகஸ்ட் 8, 1926.